Skoda இன்னைக்கு Kushaq ஃபேஸ் லிஃப்ட்டை இந்தியா அன்வீல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மாண்டி கார்லோ எடிஷன் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ரெகுலர் மாடல் கூட கம்பேர் பண்ணும்போது க்ரோம் எலிமெண்ட்ஸை வந்து கிளாசி பிளாக் எலிமெண்ட்ஸாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக பார்த்தோன்னா புது நல்ல ஸ்லீக்கான இன்டெகிரேட்டட் எல்இடி டே டைம் ரன்னிங் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் இருக்க மாதிரி சிக்னேச்சர் கொடுத்துருக்காங்க. இந்த மாண்டி கார்லோ ட்ரிம்மில் வந்து double red stripe, vertical stripe வந்து இருக்கும். கிரில் செக்ஷனில் பிளாக் கலர் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க, கிளாசி பிளாக்கு. அது மட்டும் இல்லாமல் சீக்வன்ஷியல் டேர்ன் இண்டிகேட்டர்ஸும் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 17 இன்ச் அலாய் வீல்ஸ் வந்து பார்க்க முடியும். நல்ல ஸ்டைலிஷான ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெட் பிரேக் கேலப்பர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல வந்து மாண்டி கார்லோ அப்படின்னு சொல்லிட்டு பேட்ஜிங்கும் வந்து இருக்குது. அது சிக்னேச்சரான பேட்ஜிங்கு. ஸோ அது இல்லாமல் ஈவன் நீங்கள் ரெட் கேலிப்பர்ஸ் வந்து ரியர்லேயும் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஆக்சுவலி 1.5 லிட்டர் வெர்ஷனில் வந்து ரியரில் டிஸ்க் பிரேக்ஸும் கொடுத்துருக்காங்க. அது ஒரு புது அடிஷனு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வண்டியோட ஓவரால் டைமென்ஷன்ஸ் வந்து மோர் ஆர் லெஸ் சேம் தான். பட் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா பூட் ஸ்பேஸ் வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் நம்ம பார்த்தோம்னா இந்த பர்டிகுலர் மாண்டி கார்லோவில் கிரிம்சன் இன்டீரியர் தீம் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெகுலர் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் தீம் வந்து dual tone beige and black. So இதில் நம்ம பார்த்தோம்னா அந்த கிரிம்சன் ஃபினிஷ் வந்து பார்க்க நல்லாயிருக்கு. மெயினாக நம்ம பார்த்தோம்னா டேஷ்போர்டில் சென்டர் கன்சோல்லாம் வந்து அந்த ஃபினிஷ் நல்லாயிருக்கு. அப்புறம் ஸ்டிச்சிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான ஸ்டிச்சிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 6 way adjustable power driver seat வந்து கொடுத்துருக்காங்க வென்டிலேட்டட் ஃபங்க்ஷனோட. ரியரில் பார்த்தோம்னா செக்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் என்னென்னா மசாஜ் ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்காங்க. அப்புறம் dual USB type C charging போட்டிருக்கு. ரியரில் ரியர் ஏசி வென்ட்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு பெரிய அடிஷன் என்ன வந்து பார்த்தீங்கன்னா பேனரமிக் சன்ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி 360 கேமரா சிஸ்டம் இல்லை, லெவல் 2 ஏடாஸ் சிஸ்டம் வந்து இந்த வண்டியில் இல்லை. நிறைய பேரை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணும். Automatic climate control function, even வண்டியோட சர்ஃபேஸ் ட்ரிம்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது வெளியிருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ டியூவல் டோன் ஃபினிஷ் வந்து நல்லாயிருக்கு. ஆக்சுவலி 3 புது கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. கிரே, க்ரீனு, அப்புறம் வந்து ரெட்டு. இந்த 3 கலர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ரியரில் நம்ம பார்த்தோம்னா டெயில் லாம்ப்ஸும் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஷியல் இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்கோடா லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இலுமினேட்டட் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டு இடத்துலையும் வந்து லைட் பார் வந்து கண்டினியூஸாக கொடுக்காம செக்மெண்டட் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குது. குளோபல் இருக்கிற ஸ்கோடா மாடல்ஸ் மாதிரி. ரியரில் நம்ம ஃபர்தராக பார்த்தோம்னா பூட் ஸ்பேஸ் வந்து 106 லிட்டர்ஸ், பழைய வண்டிகள் கம்பேர் பண்ணும்போது 106 லிட்டர்ஸ் வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க, which is very very nice. So 6 speaker audio system கொடுத்துருக்கிறது வந்து அது ஒரு நல்ல இன்க்ளூஷனு. அப்புறம் ஒரு 10.1 inch touch screen infotainment system வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜெமினாய் ஏஐ அசிஸ்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வண்டியில் இருக்கிற டயல்ஸ் அண்ட் ஸ்விட்சஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு நர்லிங் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு ஸ்டீரிங் வீலில் வந்து ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. 10.25 inch digital instrument கன்சோலில் வந்து கொடுத்துருக்காங்க. லெதரேட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்கிங் சென்சர்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் டுவல் ஆம்பியன்ட் லைட்டிங் ஃபங்க்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே அடிஷன். ஐஆர்விஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிம்மிங் ஐஆர்விஎம் வந்து கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் சார்ஜிங் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸும் வந்து நிறைய புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆம்ரெஸ்ட் ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரியர்லேயே வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மெக்கானிக்கலி ஒரே ஒரு பெரிய அப்கிரேடு, ஒரே ஒரு விஷயத்தை எலிமினேட்டும் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ என்ஜின் லைனப் வந்து சேம் தான். Same 1 litre turbo petrol, 1.5 litre turbo petrol தான். 1.5ல வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீட் மேனுவல் ட்ரிம் ஆப்ஷனே கிடையாது. ஸோ இப்போ 7 ஸ்பீட் டிஎஸ்ஜி மட்டும் தான். பட் 1 லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீட் மேனுவல் இருக்குது. ஆனால் 6 ஸ்பீட் ஏடி வந்து இப்போது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது புது 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா டீப்பாக இருக்குது. 106 லிட்டர்ஸ் வந்து அதிகம் பண்ணியிருக்கிறது நல்லா தெளிவாக நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ரியர் வந்து ஃபினிஷ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ ஓவரால் டிசைனே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோடியாக் லெவலுக்கு வந்து லைக் ஃபினிஷஸ்லாம் வந்து நல்லாயிருக்கு. மெயினாக இந்த பர்டிகுலர் கலர் ஸ்கீமில் வந்து நல்லாயிருக்கு. கிரேலியும் வந்து பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம மற்ற வீடியோஸ் நீங்கள் நம்மளோட சோஷியல் மீடியா சேனல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த புது 8 ஸ்பீட் 80 இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதுனால பெட்டரான ஃபியூல் எஃபிஷியன்சி, ஷார்ட்டரான கியர் இஷ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஸ்மூத்தாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளைம் பண்ணுறாங்க. ஸோ ப்ரீ புக்கிங்ஸ் வந்து இந்த வண்டியோடது ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஆல்ரெடி. ப்ரைஸஸ் வந்து மார்ச்சில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க.